அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவம் கனடா அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இன்றைய விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த காணும் பொங்கல் என்பது என்னென்னால், உற்றார் உறவினர் நண்பர்கள் நலன் விரும்பிகள் என்று எல்லோரையும் ஒன்று சேர்த்து கூடி உண்டு மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கிறது. அப்ப இங்கே பல விளையாட்டுக்கள், கலை நிகழ்ச்சிகள் என்பன எல்லாம் இடம்பெறும். அந்த வகையிலே தான் வள்ளுவம் கனடா அமைப்பு இன்றைய நாளை காணும் பொங்கல் விழாவாக இந்த இணைய வழி மூலமாக நாங்கள் கொண்டாடுவதற்கு ஒழுங்குகள் செய்து நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இதற்கு முதல் நீங்கள் பொங்கல் விழா தனித்தனியாக அங்கங்கே நடத்தியிருக்கிறீர்கள். இன்று இந்த காணும் பொங்கலை நாங்கள் நடத்துவதற்கான காரணம், பல்வேறு பகுதிகளிலும் இந்த வள்ளுவம் கனடாவோடு இணைந்து பயணிக்கின்ற அனைவரையும் ஒன்று சேர்த்து மகிழ்ந்திருக்க வேண்டிய எங்களுடைய கலை கலாசார நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதைத்தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த வகையிலே கலை அம்சம் அல்லது கலை நிகழ்வு என்ற அடிப்படையிலே தமிழர் நாட்டுப்புற கலைமன்றம் அண்மையிலே பாரம்பரிய கலையான காத்தவராயன் கூத்தினை இங்கே கனடாவிலே மேடையேற்றி இருக்கிறோம். அந்த வகையில் அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை இன்று நாங்கள் உங்களுக்கு காண்பிக்க இருக்கின்றோம். அதில் இருக்கிற விஷயம் என்னென்றால், பூமாதேவி சிவபெருமானிடம் ஒரு வரம் கேட்டு தனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு சிவனும் கிருஷ்ணரும் சேர்ந்து சொல்லுகிறார்கள், நீ வைகைக்கரைக்கு சென்று தவம் இருக்க வேண்டும், அங்கே நாங்கள் வந்து உனக்கு ஒரு குழந்தை வரத்தை தருகிறோம், அந்த குழந்தையை நீ எடுத்து வளர்த்து உனக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்து கொள்ளலாம் என்று சொல்ல, முத்துமாரி என்ன செய்கிறா, வைகைக்கரைக்கு போறா, அங்கே தவம் இருக்கிறா. சிவனுடையதும் கிருஷ்ணனுடையதும் அருளால் அங்கே ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை என்ன செய்து அது எவ்வாறு அந்த குழந்தைக்கு அந்த காத்தவராயன் என்ற பெயர் வருகிறது என்பதை மிகச் சுருக்கமாக ஒரு 5 நிமிடத்திலே ஒரு கூத்து வடிவிலே நாங்கள் அதை செய்திருக்கிறோம். அந்த காட்சியை நீங்கள் இப்பொழுது பார்த்து மகிழலாம்.
அக்காளும் மாரி தங்காளம்மா அவ ஆயிழைவாய் அம்மனுக்கு ஏழு பேரா. ஏழு பேருக்கும் அம்மன் நேரிழையாய் அவ விரும்பி நல்ல மாரியல்லோ. தேசாரி அம்மன் தேசமெல்லாம் அவ திருநடனம் அம்மன் செய்யவென்று.
திருநடனம் செய்ய வென்று முத்துமாரி அம்மன், அம்மாரி தேவி அம்மன், இங்கு தேவியரும் ஓடி வந்தார் முத்துமாரி அம்மன்.
இங்கே தேவியரும் ஓடி வந்தாள் முத்துமாரி அம்மன், அவ மாரிதவி அம்மன்.
ஆங்கார மாரியாகிய நான் வைகை கரைக்கு சென்று தவம் இருக்க வேண்டும். அங்கே சிவனால் ஒரு மானாகவும் எனது தமையன் மகாவிஷ்ணு ஒரு கரையாகவும் வந்து எனது தவத்தின் அடியில் ஒரு ஆண்மகனை ஈன்று விடுவதாக வரவழைத்துள்ளனர். எனவே நான் இப்பொழுதே வைகை கரைக்கு செல்ல வேண்டும். வைகை கரை தனியல்லோ முத்துமாரி அம்மன் அவ வடிவழகி போராவா மாரிதவி அம்மன்.
அவ வடிவழகி போராவா மாரிதவி அம்மன்.
மகனே, அதோ ஆகாய கங்கை பெருக்கெடுத்து வருகிறதடா, அதனை தடுத்தாக வேண்டும் மகனே.
அம்மா, நீங்க எதுக்கும் கலங்காதீர்கள். நான் சத்தியம் செய்து அந்த ஆகாய கங்கையை தடுத்து விடுகிறேன் அம்மா. ஓடி வந்த அம்மா கங்கைதான், அம்மா கங்கைதான், நானும் ஒற்றை காலால் இப்போ நான் மாறிட்டேன், இப்போ நான் மாறிட்டேன்.
நானும் ஒற்றை காலால் இப்போ நான் மாறிட்டேன், இப்போ நான் மாறிட்டேன்.
பாய்ந்து வந்த அம்மா கங்கைதான், அம்மா கங்கைதான், நானும் பாலங்காலால் இப்போ நான் மாறிட்டேன், இப்போ நான் மாறிட்டேன்.
நானும் பாலங்காலால் இப்போ நான் மாறிட்டேன், இப்போ நான் மாறிட்டேன்.
அம்மா கங்கை தாயே, சத்தியத்தே கங்கை தட்டாதே, எந்தன் அம்மாவிலே சும்மா முட்டாதே.
எந்தன் அம்மாவிலே சும்மா முட்டாதே.
அம்மா, நான் சத்தியம் செய்து அந்த ஆகாய கங்கை தடுத்து நிறுத்தி விட்டேன் அம்மா.
ஆமாம் மகனே, இந்த கொடிய பேராபத்திலிருந்து என்னையும் இப்பூவுலக மக்களையும் காப்பாற்றியபடியினால் உனக்கு குழந்தை வைக்கப் போகிறேனடா.
என்ன மாதிரியான பேர் வைக்க போறீர்கள் அம்மா?
ஆபத்திலே மகனை காத்ததினால், மகனை காத்ததினால் உனக்கு என்று பெயர் வைத்தேனடா, பெயர் வைத்தேனடா.
உனக்கு காத்தான் என்று பெயர் வைத்தேனடா, பெயர் வைத்தேனடா.
அப்படியென்றால் இப்பூவுலகில் உள்ளோர் என்னை காத்தான் என்று அழைப்பார்களாமா?
ஆமாமடா மகனே.
மிக்க மகிழ்ச்சி அம்மா.
மகனே, நீ இப்பொழுது சிறு பிள்ளை. ஆகையினால் மாமனார் பள்ளிக்கூடம் சென்று படித்து வாடா மகனே.
என்னம்மா சொல்லுகிறீர்கள்? பள்ளிக்கூடமா? பள்ளிக்கூடம் போக சொன்னால் பெற்றவளே தாயே, எனக்கு பயம் பயமாய் வருகுதம்மா, பெற்றவளே தாயே.
எனக்கு பயம் பயமாய் வருகுதம்மா, பெற்றவளே தாயே.
மகனே, நீ பயப்படாதே. உனது மாமனார் உனக்கு வேண்டிய சகல கலைகளையும் மகிழ்ச்சியோடு கற்றுத் தருவார். சென்று வாடா மகனே.
அம்மா, நான் மாமனார் பள்ளிக்கூடம் சென்று வர தங்களது நல்லாசிகள் வேண்டும் அம்மா.
வெற்றியோடு வருவாயாக.
ஏடும் ஒரு கைப்பிடித்தோம் காத்தலிங்க நானும் ஒரு எழுத்தாணி கைப்பிடித்தா தம்பி அவன் நானும்.
எழுத்தாணி கைப்பிடித்தா தம்பி அவன் நானும்.
மாமனார் பள்ளிக்கூடம் காத்தலிங்க நானும் இப்போ மகிழ்ச்சியுடன் போறாராம் தம்பி அவன் நானும்.
இப்போ மகிழ்ச்சியுடன்.
இன்றைய நிகழ்விலே என்னையும் கலந்து கொள்ள சந்தர்ப்பம் தந்தமைக்காக அனைவருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.